வணக்கம். அதாவது அருந்ததியர் உள் ஒதுக்கீடு இப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து தீர்ப்பு வெளியான பின்னாடி தொடர்ச்சியாக இது விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. இந்த டயத்தில் இந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீடு பறையர் மற்றும் பள்ளர்கள் உள்ள தமிழ் சமூகம் எதுக்கும்போது அருந்ததியர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பக்கம் அதிகமாக பறையர்கள் தான் இந்த இடஒதுக்கீடு அதிகமாக அனுபவிக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு முன் வச்சுட்டு வராங்க. இந்த அடிப்படையில் தமிழ் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அருந்ததி சமூகத்திலிருந்து உருவான எழுத்தாளர் ஒருத்தர், அதாவது மதிவண்ணன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து சமீபத்தில் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. என்னென்னா, ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக இயங்கக்கூடிய பள்ளிகள் கிட்டத்தட்ட 1135 பள்ளிகள் இருக்குது. இதில் வந்து 125 பள்ளிக்கூடங்கள் வந்து தென் மாவட்டங்களையும், 43 பள்ளிக்கூடங்கள் வந்து மேற்கு மாவட்டங்களையும், 936 பள்ளிக்கூடங்கள் வந்து வட மாவட்டங்களில் அதிகமாக இருக்குது அப்படின்னு கருத்தியலை முன் வச்சிருக்காரு. இங்கே ஒரு போர் சொல்கிற இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தென் மாவட்டங்களில் பள்ளர்கள் அதிகமாகவும், மேற்கு மாவட்டங்களில் அருந்ததி அதிகமாகவும், வட மாவட்டங்களில் பறையர்கள் அதிகமாக இருக்கிறதாகவும், அங்கே வந்து இந்த 936 பள்ளிக்கூடங்கள் பறையர்கள் அதிகமாக கூடிய வட மாவட்டங்கள் மட்டும் தான் அதிகமாக இருக்குது, இது பரவலாக்கப்படலை, இது வந்து அதனால் அருந்ததியர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, இதையும் விவாதத்துக்கு உட்படுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சிருக்காரு. நம்ம ஒரு சொல்கிறக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இதை நீங்கள் இந்த அடிப்படையில் பார்க்குறத விட விகிதாச்சார அடிப்படையில் எதையும் பார்க்கணும். இதை தான் நம்ம தொடர்ச்சியாக முன் வச்சு வரோம். இங்கே நம்ம காட்டுற இந்த படம் வந்து 1961 சென்சஸ். நம்ம இதே எடுத்து காட்டோம்னா இன்றைக்கி அதிகமான மாவட்டங்கள் இருந்தாலும் இது நீங்கள் ஈஸியாக புரிகிறதுக்கு இந்த ஒரு விஷயம் போதும். ஏன்னா நம்ம இதை சுருக்கமாக சொன்னால் தான் அது தெளிவாக நமக்கு வழங்கும். அதனால தான் நான் இந்த ஒரு இதை எடுத்துக்காட்டேன். இன்றைக்கி விகிதாச்சார அடிப்படையில்னா எல்லாமே ஈக்குவலாக தான் வரும் மக்கள் தொகையில் அடிப்படையில். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இதில் வந்து 13 மாவட்டங்கள் இதில் நம்ம காட்டியிருக்கோம். இன்றைக்கி அதை நீங்கள் ஈக்குவல் பண்ணிங்க. அதாவது முக்கியமானது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இதில் வந்து அரியலூர், பெரம்பலூர் அப்படி பிரிக்கணும். இன்றைக்கி அது யார் நலத்துறை பிரிக்கும் போது அதே ஈக்குவல் தான் வரும். அதில் அந்த பள்ளிகள் கணக்கு சரி, இன்றைக்கி மக்கள் தொகை கணக்கு சரி, எல்லாம் பெரிய வித்தியாசம் இருக்கக்கூட ஒரே விகிதாச்சாரம் வரும். அதனால் நம்ம இதை சிம்பிளாக காட்ட தான் எடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 மாவட்டங்களில் வந்து பறையர்கள் அதிகமாக இருக்காங்க. 3 மாவட்டங்களில் வந்து பள்ளர்கள் அதிகமாக இருக்காங்க. ஒரே ஒரு மாவட்டத்தில் வந்து அருந்ததியர்கள் அதிகமாக இருக்காங்க. அப்போ நம்ம அங்கே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஷெட்யூல்டு மக்கள் கெஸ்ட்டு லிஸ்ட்டுன்னு நீங்கள் அதை இப்படி எடுத்துக்கங்க. அதாவது 9 மாவட்டங்களில் இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட்டு மக்கள் வந்து 80% இருக்காங்க. அதனால் அங்கே வந்து 936 பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதே தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15% இருக்காங்க. அதனால் அங்கே வந்து ஒரு 125 பள்ளிக்கூடங்கள் இருக்குது. மேற்கு மாவட்டங்களில் 5% இருக்காங்க. அதனால் 43 பள்ளிக்கூடங்கள் இருக்குது. இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சரியாக உங்களுக்கு இந்த விகிதாச்சாரம் புரியும். ஆனால் அதையே நீங்கள் வழக்கமாக சொல்கிற அந்த 3 சமூகம் பெரும்பான்மை, 3 சமூகம் பெரும்பான்மை அப்படின்னு ஒரு 75% உள்ள மக்களையும் ஒரு 20% இருந்த மக்களையும் சமநிலையாக நீங்கள் காட்டும் போது அதை நீங்கள் பொது புத்தியில் கொண்டு வரும்போது அது புரியாதவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது தான் சரின்னு போடும். ஆனால் உண்மையான விகிதாச்சார அடிப்படையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த அடிப்படையில் பேசுகிறது தான் சரி அப்படின்னு புரியும். இது புரியறதுக்காண்டி தான் பொதுத்தளம் நீங்கள் விவாதத்துக்கு உட்படுத்துகிறங்க. இதோட உண்மைத்தன்மை என்னங்கிறது நம்ம காட்டுறது தான் இதை நம்ம தமிழ் சமூகம் அறிஞ்சு கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய தமிழ் சமூகம் கூட இன்றைக்கி இந்த அருந்ததியருங்க தெலுங்கு சமூகத்துக்கு ஆதரவாக நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. அதனால் அவங்களுக்கு உண்மைத்தன்மை என்னென்னு புரியணும். அதுக்கான அந்த பதிவை நான் எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.